ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் நான் இருந்து கொண்டே இருக்கிறேன். நீ எங்கு இருந்தாலும் என் நினைத்தால் போதும், நான் உன் கூடவே வருவேன். நீ என் ஆலயத்திற்கு வந்தால் என் முன்னால் அமர்ந்து கண் மூடி தியானம் செய். கண்களை மூடி தியானம் செய்ய முடியவில்லை என்று சிலர் அவர்கள் கண்களை திறந்தே தியானிக்கும் வல்லமை பெற்றவராக இருப்பதால் அதை அவர்களால் முடியவில்லை. உங்கள் கண்கள் திறந்தே இருந்தாலும் உங்களை சுற்றியும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்ந்த வண்ணம் இருந்தாலும் கூட உங்கள் எண்ணம் மனம் ஏதோ ஓர் நினைப்பில் கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ எண்ணிய வண்ணம் நிலை கொண்டு இருக்கின்றது. அதுவும் ஓர் விதத்தில் தியானம்தான். நாம் என்ன செய்கிறோம் என்று நாமே நம்மை கவனிக்கவில்லை என்பதால் தான் இப்படியும் நாம் தியானம் செய்கிறோம் என்று உணராதே இருக்கின்றோம். என்ன செய்கிறோம் என்று கவனியுங்கள். அதுவே தியானத்தின் முதற்படி. முதலில் புறத்தில் என்ன செய்கின்றோம் என்பதை உணர, அதிலேயே நீங்கள் கவனம் செல்ல, நம்மை நாமே வேடிக்கை பார்க்க, இது எல்லாம் நடக்க உள்ளே என்ன நிகழ்த்தப்படுகிறது என்று கண்மூடி தியானிக்கத்தானே நீங்கள் துவங்குகின்றீர்கள். வெளியே இருந்து நான் உள்ளே போக முடியும். அதற்கு முதலில் வெளியே இருக்கின்றோம் என்று நீங்கள் உணர வேண்டும். அடுத்து எப்படி இருக்கிறோம் என்று வேடிக்கை பார்க்க வேண்டும். அடுத்து எப்படி இப்படியெல்லாம் இருக்க முடிகிறது என்று கவனிக்க வேண்டும். அடுத்து எது உள்ளிருந்து கவனிக்க வைக்கிறது, எப்படி இந்த கவனம் கூட நமக்கு சாத்தியமாகிறது, அதற்கு ஒத்துழைக்க நமக்குள்ளே என்ன நடக்கிறது என்று உள்ளூர நீங்க பயணிக்க வேண்டும். புலன்கள் எல்லாமே வெளிமுகமாக திறந்து இருப்பதை மூடி உள்முகமாக திறக்க துவங்கும். அப்போதே கடவுள் என்று கதைகள், வார்த்தைகள், புராணங்கள் சொல்லியதை எல்லாம் கடந்து உங்களுக்குள் உங்களை உங்களாகவே வைத்திருக்கும். கடவுளை உணரும்படியான திறன் உனக்குள்ளே வெளிப்பட துவங்கும். அப்போதே கடவுள் என்பது உருவம் கடந்த உணர்வே, அந்த உணர்வின் மூலமான ஆற்றலே பேராற்றலே என்று வெளியே விவரிக்க முடியாத வார்த்தைகளற்ற அனுபவிக்க மட்டுமே சாத்தியமான சத்தியமாக அது புலப்படும். அந்த ஆற்றல் பேராற்றல், அருளாற்றல், இறை பேராற்றல் இந்த உங்களிலிருந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து நிறைந்து இருக்கிறது. அதுவே எதனின் மூலமாய் இருக்கு என்று உணரும்படி உணர்விக்கப்படும். அதற்கு முதலில் கண் திறந்து தியானத்தில் தான் இருக்கிறோம் என்ற மெய்யை நீங்கள் உணர வேண்டும். அப்படி முடியாவிட்டால் கண்மூடி என்னுடைய நாமத்தை நீங்கள் ஜபித்துக் கொண்டே இருங்கள்.
உங்களுடைய கேள்விகள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடு சக்தியோடும் இருப்பேன் என்பதை நான் உனக்கு உணர்த்துவேன். எங்கு இருந்தாலும், எதை நினைத்தாலும், எத்தனை பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் கல்லறைக்குள்ளிருந்து நான் உயிரோடு வந்து உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி உனக்கு தேவையான உதவிகளை செய்வேன். நிச்சயம் இது நடக்கும். என் கல்லறை கூட உயிர் இருக்கிறது என்பதை நீ உணர்வாய்.